பணியில் உள்ள ஆசிரியர்கள் அனைவரும் ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதி தேர்ச்சி பெற வேண்டும் என உத்தரவிட்ட உச்சநீதிமன்றம் ஆசிரியர்களுக்கு தேர்வு எழுதுவதில் இருந்து விலக்கு அளிக்க மத்திய அரசு முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது இது பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சங்கரன் விவரிக்க கேட்போம் சங்கரன் வணக்கம் இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு விவகாரத்தில் அவர்களுக்கு தேர்வில் இருந்து விலக்கு அளிக்க மத்திய அரசு முடிவு செய்திருக்கிறதா விவரங்கள் என்ன ி இலவச மற்றும் கட்டாய கல்வி சட்டம் என்பது நாடு முழுவதும் ஆண்டுகளுக்கு முன்பு அதாவது இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அமலுக்கு வந்தது அந்த சட்டம் அமலுக்கு வந்த தேதிக்கு முன்னதாக பணியில் சேர்ந்த இடைநிலை ஆசிரியர்களும் பட்டதாரி ஆசிரியர்களும் ஆசிரியர் தகுதி தேர்வில் கட்டாயமாக எழுதி தேர்ச்சி பெற வேண்டும் குறிப்பாக ஐந்து ஆண்டுகளுக்கும் அதிகமாக பணிக்காலம் இருக்கக்கூடியவர்கள் இந்த தேர்வை இரண்டு ஆண்டுகளில் எழுதி தேர்ச்சி பெற வேண்டும் என்றும் இல்லை என்றால் கட்டாய ஓய்வில் செல்ல வேண்டும் என்றும் அண்மையில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது இந்த தீர்ப்பு காரணமாக தமிழகத்தில் அந்த சட்டம் அமலுக்கு வந்த தேதிக்கு முன்னதாக பணியில் சேர்ந்தவர்களில் இரண்டு லட்சம் பேர் அந்த தேர்வை எழுத வேண்டிய ஒரு சூழல் எழுந்திருக்கிறது இந்த விவகாரம் தொடர்பாக தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் சீராய்வு மனு தாக்கல் செய்திருக்கிறது சட்டம் வந்ததற்கு பிறகு அந்த தேர்வை எழுத வேண்டும் என்று கட்டாயப்படுத்த சரியான முடிவு ஆனால் அந்த சட்டம் வருவதற்கு முன்னதாக பணியில் சேர்ந்தவர்களை இந்த தகுதி தேர்வை எழுதி தேர்ச்சி பெற வேண்டும் என்று சொல்வது சரியான முடிவல்ல என்பது தமிழக அரசின் நிலைப்பாடாக இருக்கிறது இந்த பிரச்சனை தமிழகத்தில் மட்டுமில்லாமல் நாடு தழுவிய பிரச்சனையாக இருக்கிறது ஒவ்வொரு மாநிலத்திலும் சராசரியாக இரண்டு லட்சம் ஆசிரியர்கள் இந்த கட்டாயமாக இந்த தகுதி தேர்வை எழுதி தேர்ச்சி பெற வேண்டிய நிலையில் இருக்கிறார்கள் அதன்படி இருபது லட்சத்திற்கும் அதிகமான ஆசிரியர்கள் இந்த தேர்வை எழுத வேண்டியதில் இருக்கிறது இப்படிப்பட்ட சூழலில்தான் இந்த விவகாரத்திற்கு ஒரு நல்ல முடிவு எடுக்கும் வகையில் மத்திய அரசு வரக்கூடிய டிசம்பர் மாதம் குளிர்கால கூட்டத்தொடரில் இலவச மற்றும் கட்டாய கல்வி சட்ட திருத்தத்தில் ஒரு திருத்த மசோதா கொண்டு வந்து நிறைவேற்ற இருப்பதாக தகவல்கள் இருக்கின்றன சட்டம் அமலுக்கு வந்த முன் தேதியில் பணியில் சேர்ந்தவர்களுக்கு விலக்கு அளிக்கலாம் என்று திருத்த மசோதா கொண்டு வந்து நிறைவேற்றி அதனுடைய விவரங்களை உச்ச தாக்கல் செய்து அந்த ஆசிரியர்களுக்கு விலக்கு அளிக்க முடிவு செய்யப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன இந்த தகவல் ஆசிரியர்கள் மத்தியில் மகிழ்ச்சி ஏற்பட்டிருக்கிறது மிக விரைவில் கூட இருக்கக்கூடிய அந்த குளிர்கால கூட்டத்தொடரில் குறித்த அறிவிப்பு வெளியாகலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது நன்றி சென்டர் செகண்ட் ஹோட்டல் லக்ஷ்மி பிரகாஷ் எஸ்கேஎஸ் ரோட் நியூ பஸ் ஸ்டாண்ட் சேலம் For contact 9042030163 and web address www.futurevisionias.com